Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வ.உ.சி பற்றிய வினா விடைகள் மற்றும் விளக்கம் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வ.உ.சி பற்றிய சிறு குறிப்பு கூறுக. விடை: வ.உ. சிதம்பரனார் என்பவர் சுதந்திரத்திற்காக தனது வாழ்நாள் முழுவதுமாக அர்ப்பணித்த வீரர். தனிமனித உரிமை, சுயமரியாதை மற்றும் பொருளாதாரம் சுதந்திரம் ஆகியவற்றிற்காக கடுமையாக போராடியவர். வ.உ.சி நினைவாக அரசு செய்த முக்கிய செயல் எது? விடை: தூத்துக்குடியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அவரது பெயர் வழங்கப்பட்டது. வ.உ.சி அரசு மருத்துவக் கல்லூரி. வ.உ.சி மரணித்த தேதி எப்போது? விடை: பதினெட்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில். வ.உ.சி யாருடன் இணைந்து சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றார்? பாரதி, சுப்பிரமணிய சிவா ஆகியோருடன் இணைந்து பங்கேற்றார். வ.உ.சிக்கு எதிராக ஆங்கிலேயர் எடுத்த நடவடிக்கை என்ன? விடை: அவரை சிறை வைத்தனர் மற்றும் அவரது வக்கீல் உரிமையை திரும்பப் பெற்றனர். விளக்கம்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு அவரை கைது செய்து இரண்டாண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. இதில் அவர் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டார். வ.உ.சியின் முக்கிய செயல்பாடு என்ன? விடை: சுதேசிய கப்பல் நிறுவனம் ஆரம்பித்தல். வ.உ.சிக்கு வழங்கப்பட்ட பட்டம் என்ன? விடை: கப்பலோட்டிய தமிழன். அவர் சுதந்திர இந்தியாவின் வளர்ச்சிக்காக இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கி பிரிட்டிஷ் கப்பலுக்கு போட்டியாக இந்தியர்களுக்கு வணிக சேவையை தொடங்கினார். வ.உ.சியின் பிறந்த ஊர் எது? விடை: ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி மாவட்டம், தமிழ்நாடு. வ.உ.சியின் பிறந்த தேதி என்ன? விடை: ஐந்து செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. வ.உ. சிதம்பரனார் என்றால் யார்?
விடை வ உ சிதம்பரனார் ஒரு விடுதலைப் போராளி, வக்கீல், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் சுயமரியாதை உணர்வை வளர்த்ததொரு தலைவர். விளக்கம்: அவர் சுதேசிய சப்பாத்து கம்பெனி மூலம் பிரிட்டிஷ் வர்த்தக முறைக்கு எதிராக போராடியுள்ளார். இந்திய சுதந்திரப் போராட்டத்தின் முக்கிய பங்காற்றியவர். வ உ சிதம்பரனார் பெயரில் உள்ள வ உ என்பதன் விரிவான அர்த்தம் என்ன? விடை வீரவஞ்சியன் உலகநாதன். வ உ சிதம்பரனார் எந்த ஒரு தொழிலை செய்தார்? விடை வழக்கறிஞர். வ உ சிதம்பரனார் சுதந்திரத்திற்கு எதிராக இருந்த யாரை எதிர்த்தார்? விடை பிரிட்டிஷ் ஆட்சியை. சிதம்பரனார் எந்த இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தார்? விடை இந்திய விடுதலைப் போராட்டம். வ உ சிதம்பரனார் பிறந்த நாள் என்ன நாளாக கடைபிடிக்கப்படுகிறது? விடை ஆசிரியர் தினமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.